ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எவ்வளோ தான் நம்ம முயற்சியை செஞ்சாலும் நம்ம கரெக்டாக இருந்தாலும் ஏன் நம்மளோடது வந்து நம்ம நினைக்கிற மாதிரியே நடக்க மாட்டேங்குது, என்னப்பா வாழ்க்கை இது அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் உங்களுக்கான பதில் கிடைக்கும். வாங்க ஒரு குட்டி கதை மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊரில் ஒரு புத்தர் இருந்தார். அந்த புத்தர் ஊர் ஊராக போய் நல்ல கருத்துக்களையும் நல்ல சிந்தனையுள்ள பதிவுகளையும் மக்கள் மனசில் விதைக்கிறதுக்கு எல்லா ஊருக்கும் சென்று மக்களுடைய மக்களாக கலந்து அவருக்கு தெரிஞ்ச ஞானத்தை மக்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாரையும் சந்தித்து பேசிக்கிட்டு இருந்தார். அந்த கும்பல்ல இருந்து ஒருத்தர் கேட்டார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் சாமி, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் என்ன பண்ணினாலும் நானும் எவ்வளவோ போராடி பார்க்குறேன், என்னுடைய மனக்கவலை தீரவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே எனக்கு புரிய மாட்டேங்குது, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள், ஏன் நான் கடவுள் பக்தியோடு இருந்தும் எனக்கு இவ்வளோ போராட்டம், நான் நேர்மையாக தானே இருக்கிறேன், உண்மையாக தானே இருக்கிறேன், ஏன் நான் இவ்வளோ போராடுறேன்னு கேட்டிருக்கிறாரு. சரி நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி புத்தர் வந்து அவர் அனுப்பி வச்சிட்டாரு. அடுத்த நாள் வந்த அவர் முன்னாடி 2 பானைகள் இருந்துச்சு. இது என்னன்னு சொல்லி கேட்டார் சுவாமி. பானைகள் அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொன்னதுக்கு பானைகள் தான். சரி அதை உடைங்க அப்படின்னாரு. சரி அந்த பானைகளை எடுத்து உடைச்சப்ப ஒரு பானையில் தேன் இருந்தது, இன்னொரு பானையில் அழுக்கு தண்ணி இருந்துச்சு. ஏன் சாமி ஒரு பானையில் தேன் ஒரு பானையில் அழுக்கு தண்ணி இருக்குதுன்னு அவர் கேட்டதுக்கு புத்தர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அதுதான் நம்மளுக்கான பதிலும் கூட. அதாவது ஒரு பானையில் தேன் ஒரு பானையில் அழுக்கு தண்ணி இருந்தது, பார்க்குறதுக்கு எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த தேனை உருவாக்குறதுக்கு அந்த தேனீக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மதிப்பு மிகுந்த தேனாக உருவாகி இன்றைக்கி அது எவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடைய தேனாக வந்திருக்கு. இதே அழுக்கு தண்ணி இன்னொரு பானையில் இருக்கிறது எளிதானது, இது யாருக்கும் பயனற்றது. அதுதான் கடவுள் உனக்கு தர பரிச்சை. உன்னுடைய மதிப்பை கூட்டப்பட வேண்டும் என்றால் கடுமையான போராட்டமும் கடுமையான ஒரு சோதனையும் உனக்கு கொடுக்கப்படுவார். அந்த சோதனையிலும் போராட்டத்திலும் நீ ஜெயிச்சு வென்று வரப்ப நீ பலருக்கும் உதவும் வண்ணம் மதிப்பு கூட்டப்பட்ட ஒருவனாக இருப்ப. அதனால தான் உன்னைய சோதிக்கிறாரு. உன்னைய சோதிக்கவே இல்லை அப்படின்னால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத அழுக்கு தண்ணியாக தான் நீ இருப்ப. சோதனை கடந்து மதிப்பு கூட்டப்பட்டு மதிப்புக்குரிய ஒருவராக நீ உருவாகணும்னா கட்டாயம் சோதிக்கப்படுவ அப்படின்னு சொல்லி புத்தர் சொன்னதை கேட்டு அப்போந்தான் அவர் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. இன்றைக்கும் கடவுள் நம்மளை சோதிக்கிறாரு அப்படின்னா நம்மளுடைய மதிப்பை நம்மளுக்கு புரிய வைக்கிறாருன்னு அர்த்தம். இது போன்ற பயனுள்ள தகவலை பெற VTRShaaluவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.